தீபாவளிக்கு எத்தனை நாள் விடுமுறை? தீபாவளி விடுமுறை நீட்டிக்கப்படுமா? தமிழக அரசு முடிவு என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நாடு முழுவதும் அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு தீபாவளி திங்கட்கிழமை வருவதால் அக்டோபர் பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபது என தொடர்ந்து மூன்று நாட்கள் அரசு விடுமுறை கிடைக்கிறது. மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை காரணமாக வெளியூர் பயணத்தை திட்டங்களில் கடும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. விடுமுறை தொடங்குவதற்கு முந்தைய நாளான அக்டோபர் பதினேழு வெள்ளிக்கிழமை இரவு முதல் லட்சக்கணக்கான மக்கள் பேருந்துகள், ரயில்கள் மற்றும் விமானங்கள் மூலம் சொந்த ஊர்களுக்கு புறப்படுவார்கள். விடுமுறை முடிந்து திரும்புவதற்கு அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை இரவு அதிகளவு பயணிக்க திட்டமிட்டுள்ளதால் பேருந்துகள் மற்றும் ரயில்கள் முன்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று டிக்கெட்டுகள் வேகமாக விற்று தீர்ந்துள்ளன. கடைசி நேரத்தில் திட்டமிடுபவர்களுக்கு டிக்கெட் கிடைப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இந்த நெருக்கடியை கருத்தில் கொண்டும் பண்டிகை முடிந்து ஊர் திரும்புவோரின் சிரமத்தை குறைக்கவும் தீபாவளிக்கு கூடுதலாக ஒரு நாள் விடுமுறை விட வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை அரசு பரிசீலனை செய்து வருவதாகவும் அதிகபட்சமாக ஒரு நாள் மட்டுமே கூடுதலாக விடுமுறை விட வாய்ப்புள்ளதாகவும் கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த ஒரு நாள் விடுமுறை அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று விடப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. வழக்கம் போல கூடுதல் விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக வேறொரு நாளை அரசு வேலை நாளாக அறிவிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி விடுமுறை அளிக்கப்பட்டால் வெளியூர் சென்று திரும்புபவர்களின் சிரமம் சற்று குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இதுகுறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பிற்காக காத்திருக்க வேண்டியுள்ளது. முன்னதாக தீபாவளியை முன்னிட்டு அரசு ஊழியர்களை மகிழ்விக்கும் வகையில் போனஸ் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குரூப் சி மற்றும் டி பிரிவு ஊழியர்கள் அனைத்தும் துறைகளிலும் பணியாற்றும் இவர்களுக்கு இருபது சதவீத போனஸ் வழங்கப்படுகிறது. வீட்டு வசதி வாரியம், குடிநீர் வாரியம் உள்ளிட்ட வாரிய தொழிலாளர்களுக்கு பத்து சதவீத போனஸ் அளிக்கப்படுகிறது. நுகர்பொருள் வாணிப கழக ஊழியர்களுக்கு மூவாயிரம் கருணை தொகை வழங்கவும் தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது.